ஒன்பது அஞ்சு இருபத்தஞ்சு எஸ்கே ட்ரா நம்பர் ரெண்டு Mr Thozha channel. Single board எட்டு ஜீரோ பி போர்டு எட்டு ரெண்டு சி போர்டு ஜீரோ ரெண்டு. இதில் டபுள் எட்டு இருக்குது, டபுள் ஜீரோ இருக்குது, டபுள் ரெண்டு இருக்குது. ஏழாயிரம் செட்டு, முடிஞ்சால் நூறு செட்டு ப்ளே பண்ணுங்க. ஆல் போர்டு எட்டு ஜீரோ ரெண்டு பத்தாயிரம் செட்டு, முடிஞ்சால் இரநூறு செட்டு ப்ளே பண்ணுங்க. டூ டிஜிட் ஏபிசி எண்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு டபுள் ஜீரோ டபுள்ஸ்க்காக ஜீரோ எட்டு எண்பது இருபது ஜீரோ ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு. நம்பர் கம்மியாக இருக்குது, டூ டிஜிட் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஏபிசி எட்நூற்றி எண்பது எண்பத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு. பாக்ஸ் வின்னிங் வரும் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வரும். ஜீரோ எண்பது எண்பத்தி ரெண்டு இருபது இருபத்தி ரெண்டு. All the best. கொடுத்துருக்க நம்பர் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க.